அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு இந்த ஆண்டு முதல் முப்பது நாள் கோடை விடுமுறை வழங்கப்படும் என அரசு அறிவித்தது. ஆனால் தற்போது வெறும் பதினைந்து நாட்கள் மட்டுமே விடுமுறை என அறிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருப்பூர் கலெக்டர் ஆபீஸ் முன் அங்கன்வாடி பணியாளர்கள் கடும் வெயிலில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தொடர் காத்திருப்பு போராட்டம் என்றால் நாங்கள் வந்து மூணு வருஷமா போராடி மே மாதம் வந்து கோடை விடுமுறை முழுவதும் வேணும் அப்படின்னு நாங்கள் வந்து போராடினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து ஒன்றரை நாள் காத்திருப்பு போராட்டத்திலையும் இதே மாதிரி தான் உட்காந்துருந்து பேச்சுவார்த்தை கூட்டு பதினஞ்சு நாள் லீவ் கொடுத்தாங்க. ஆனால் அப்பவே பார்த்தீங்கன்னா நம்ம துறை அமைச்சர் கீதா ஜீவன் அமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அடுத்த வருடம் வந்து உங்களுக்கு முழு மாத கோடை விடுமுறை அளிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நாங்களும் சட்டசபை நடக்கிறதே நமக்கு அறிவிப்பாங்க அறிவிப்பாங்க நாங்களும் நினைச்சிருந்தோம். ஆனா முப்பதாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சட்டசபை நடந்துமே நம்மளோட கோரிக்கை அங்கன்வாடி கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படவில்லை. அதனால் இது வந்து மாநில முடிவுப்படி தமிழ்நாடு முழுவதுமே இன்று ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு அன்று தொடர் காத்திருப்பு போராட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாவே இது நடக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நமது தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இருபது காலியிட பணியிடங்கள் இருக்கிறது. ஆனால் நம்மளது தமிழக அரசோ ஏழாயிரம் தான் அறிவிச்சிருக்கு. அந்த ஏழாயிரம் பிரிச்சு பார்த்தா திருப்பூர் மாவட்டத்துக்கு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி நாலு உதவியாளர் காலியிடம் இருக்கு. ஆனா போடப்பட்டதோ நாற்பத்தி மூணு. அதே மாதிரி பணியாளர் இருபத்தி ரெண்டு காலியிடம் உள்ளது. ஆனால் போடப்பட்டதோ பத்து இடங்கள் போடப்பட்டது. பின் வயசுல இருந்து அஞ்சு வயசு வரைக்கும் நம்ம அங்கன்வாடி மையத்துக்கு வராங்க. கொடிய வெயில், வெயில்ல எங்கனாலேயும் உட்கார முடியல, மையத்திலேயே உட்கார முடியல. மையத்துல எங்களுக்கு தமிழக அரசு ஏசி போட்டு கொடுத்துருக்கா, நாங்க உட்கார்ந்து நாங்க வேலை செய்யறதுக்கு. ஆனா குழந்தைங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியும். முதலமைச்சரா இருக்கட்டும், நம்ம துறை ஜியோ கீதா ஜீவன் அமைச்சரா இருக்கட்டும், ஏசியில இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட வலி வேதனை தெரியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்களுக்கு தர வேண்டிய சலுகை அனைத்துமே அரசு ஏமாற்றம். நாங்க இப்போ சென்ற மாதம் தான் நாங்க வந்து கலெக்டர் நமது மாவட்ட திட்ட அலுவலர்களிடையும் கலெக்டரையும் நாங்க எஃப்ஆர்எஸ் முடிந்த வரைக்கும் போடுறோம் அப்படின்னு நாங்க சொல்லியிருந்தோம். ஆனா இன்னும் தமிழக அரசு எங்களை வந்து எந்த மூலையில தள்ளி இருக்குன்னு பாருங்க. ஒரு மாத விடுமுறை கேட்டுமே இன்னைக்கு பதினஞ்சு நாள் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த பதினஞ்சு நாள் விடுமுறை எங்களுக்கு பத்தாது. ஒரு மாத கோடை விடுமுறை விடுற வரைக்கும் உதவியாளர் ப உதவியாளர் இடங்களும் பணியாளர் இடமும் முழுமையாக நிரப்பணும். அதுக்கப்புறம் தொண்ணூத்தி மூணு பதவி உயர்வு, மூணு பேனலிஸ்ட் வெளியே விட்டுட்டாங்க. இது வரைக்கும் ஒரு பதவி உயர்வு கூட வழங்க இல்லை. உண்மையாலுமே இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு தொடர்களே. இந்த போராட்டம் வந்து எங்களுக்கு ஒரு மாநில முடிவு வரையும் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வர வரையும் இந்த காத்திரு போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.